திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள். ஆலந்தூரில் இரட்டை ஜீவசமாதி, தரைமட்டமாக்கப்பட்ட ஜீவசமாதி, மீண்டும் மேலெழுந்த மகான்கள். சித்தர்கள் ஓரிடத்தில் ஐக்கியமாக வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் அதை யாராலும் மாற்றவே முடியாது. அந்த இடத்தில் அவர்கள் விரும்பியபடி பரிபூரணம் அடைந்து விடுவார்கள். தனது ஆலயத்தை யார் பராமரிக்க வேண்டும் என்பதைக் கூட அங்கு வாசம் செய்யும் மகான்கள்தான் முடிவு செய்கிறார்கள். இதற்கு சென்னை ஆலந்தூரில் உள்ள ஸ்ரீ குழந்தைவேல் சாமிகளின் ஜீவசமாதியை உதாரணமாகச் சொல்ல முடியும். சென்னை ஆலந்தூர் அபிரகாம் நகரில் சௌரி தெருவில் 52ஆம் எண் என்ற இடத்தில் ஸ்ரீ குழந்தைவேல் சாமி அருளாலயம் அமைந்திருக்கிறது. நாங்கள் அங்கு சென்றபோது இங்கு 2 ஜீவசமாதிகள் இருப்பதாகச் சொன்னார்கள். அதாவது குழந்தைவேல் சாமிகளின் பீடமும் சுபேதார் சந்நியாசி சாமிகளின் பீடமும் அங்கே இருந்தன. குழந்தைவேல் சாமிகள் சுமார் 100 ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்தவர். அதாவது இவர் சாங்கு siddhar, கோழிப்பி சாமிகள் ஆகியோரின் சமகாலத்தைச் சேர்ந்தவர் என கூறுகிறார்கள். 100 ஆண்டுகளை கடந்துவிட்ட ஜீவசமாதி என்றால் இங்கே இருக்க வேண்டிய பிரம்மாண்ட ஆலயம் எங்கே என்ற கேள்வி நமக்குள் எழுந்தது. விடையை தேடத் தொடங்கினோம். ஸ்ரீ குழந்தைவேல் பரதேசி சாமிகளின் ஜீவசமாதியில் ஒரு கல்வெட்டு இருக்கிறது. அந்த கல்வெட்டில் வேளச்சேரி சிதம்பரம் சாமிகளின் சீடர் ராயப்பேட்டை குழந்தைவேல் சாமி என்றும் 1911ஆம் ஆண்டு டிசம்பர் 22ஆம் தேதி மார்கழி 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை 3:30 மணி எனவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது சாமிகள் பரிபூரணமடைந்த நாளும் நேரமும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே பகுதியில் பிறந்து வளர்ந்த சுகுமாரன் என்பவரை நாங்கள் சந்தித்தபோது குழந்தைவேல் சாமிகளைப் பற்றியும் சந்நியாசி சுபேதார் சாமிகளைப் பற்றியும் சில தகவல்களை நம்மிடம் பகிர்ந்து கொண்டார்.
இந்த குழந்தைவேல் சுவாமிகள் ஜீவசமாதி இது வந்து 1911ஆம் ஆண்டு டிசம்பர் 22ஆம் தேதி ஜீவசமாதி அடைஞ்சார். சிதம்பர பெரிய சுவாமிகளுடைய முதல் சீடர்.
அருகில் வந்து சன்னியாசி சுபேதார் சுவாமிகள், இவர் வந்து குழந்தைவேல் சுவாமிக்கு சீடராக இருந்தார். இவரும் அவர் கூடிய ஜீவசமாதி இங்கேயே அடைஞ்சிட்டாரு. இந்த இடம் இடம் இதெல்லாம் சுற்றி கித்தி எல்லாமே குழந்தைவேல் கோவில் தான். இது இவங்களுடைய கொள்ளு பேரங்களாம் இதை இடையில விற்றுட்டு இதை பராமரிக்காமல் போயிட்டாங்க. நாங்கள் இடையில எங்களுக்கு கருத்து தெரிஞ்சு நாங்கள் ஆரம்பிக்கும் போது சின்ன மசூதியாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த பக்கமாக ஆத்ம விழிப்புணர்வு மையம் சுந்தர் குருஜின்ட்டு நடந்து போயிருந்தார். அவர் போகும்போது ரோட்டில் ஊதுபத்தி வாசனை வந்தது அவருக்கு. ஊதுபத்தி வாசனை வந்தோடனே அவர் தெருவுக்குள்ளே வந்து இதுமாரி இது இந்த கல்வெட்டு இங்கே இருந்தது. அந்த கல்வெட்டில் இப்போ இடிச்சிட்டாங்க. அந்த கல்வெட்டில் எழுதியிருந்தது வந்து படிச்சுட்டு இது வந்து ஜீவ சமாதி, உயிரோட சமாதி அடைஞ்சவங்க, இவங்களை நீங்கள் வழிபட்டீங்கன்னா நல்லபடியாக இருக்கலாம், நாங்கள் இந்த கோவிலை கட்டித்தரோம் அப்படின்ட்டு ஒரு 25 அடி கோபுரம் உண்டாக்குனாங்க. இது இடையில வந்து இந்த காலி கிரவுண்ட் இருக்கிறதுனால இவங்க கோவிலுடைய குழந்தைவேல் சுவாமியுடைய கொள்ளு பேரன்கள் ஒரு டூப்ளிகேட் பத்திரத்தை வச்சு இந்த கோவிலை இன்னொருத்தருக்கு தாராவுக்கு எழுதி கொடுத்துட்டாங்க. எழுதி கொடுத்துட்டு கோவில் நல்லபடியாக இருந்த கோவிலை அவர் ஒரு கிரவுண்ட் இடத்துக்கு ஆசைப்பட்டு இந்த கோவிலை இடிச்சுட்டு இப்போ அது காலி கிரவுண்ட் ஆயிடுச்சு.
இந்த இடத்தில் குழந்தைவேல் சாமிகளுக்கு பெரிய கோபுரத்துடன் கூடிய ஆலயம் இருந்திருக்கிறது. ஆனால் சிலரின் சுயநலத்தால் அது இடிக்கப்பட்டு வேறு நபர்களுக்கு விற்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்த இடமே தரைமட்டம் செய்யப்பட்டு காலி இடமாகவும் ஆக்கப்பட்டிருக்கிறது. ஒரு காலத்தில் கத்திப்பாரா மேம்பாலத்தில் இருந்து பார்த்தால் இங்கிருந்த ஜீவசமாதி தெரியும் அளவுக்கு உயரமான கோபுரம் இருந்தது. ஆனால் அந்த கோபுரம் இந்த இரண்டு மகான்களுக்கும் பிடிக்கவில்லையோ என எண்ணத் தோன்றுகிறது.
இங்கேருந்து பார்த்தோம்னா கத்திப்பறாவிலேருந்து தெரியும் அழகாக, அவ்வளோ உயரம் இருந்தது. ஆனால் அதை இடிச்சு நிறவி அவன் 3 வாரத்தில் செத்துட்டான்.
அந்த கோயிலை இது பண்ணிட்டு அவரு பண்ணாரு.
3 வாரத்தில் அவனும் செத்தான்.
ஆனா அவர் இல்ல,
இவருக்கு சித்தப்பா பையன் அண்ணன் புள்ள அவனும் செத்தான். நானுன்றுவேன். 2 பேருமே 3 வாரத்தில் காலி.
அவர்கிட்ட அந்த நானன்றவர்கிட்ட நாங்க எவ்வளவு வாதாடணும், கோயில் இந்த மாதிரிலாம் கொடுக்க கூடாது, எங்களுக்கு அவங்க தெய்வமா இருக்கிறாங்க, நாங்க சின்னதுல இருந்து இங்க வணங்குறோம், நீங்க இந்த மாதிரி கொடுக்குறீங்க, எனக்கு பணம் தான் முக்கியம், நான் பணத்துக்காக நான் இதை கொடுக்குறோன்னாரு.
எவ்வளோ கேட்டு பார்த்தோம், விட மாட்டேன்ட்டான். நாங்கள் அதை கும்பிட்றதுனால இந்த சிலைகளெல்லாம் சுகு கேட்டு தான் வாங்கி மறுபடியும் வச்சோம்.
ஆனா அந்த வாங்கினவரும் இல்ல, அதை வித்தவரும் இல்ல,
யாருமே கிடையாது, எல்லாம் காலி.
ரெண்டு பேருமே. இப்ப எங்களுக்காக அந்த தெய்வம் தான் இருக்கிறாரு.
அப்போ சக்தி இல்லாதையா நடக்குது.
சென்னை போன்று நிலமதிப்பு தாறுமாறாக இருக்கும் ஒரு நகரத்தில் காலி இடத்தை என்ன செய்வார்கள் என எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அப்படி எதுவுமே நடக்கவில்லை என்பதுதான் இதில் மிகப்பெரிய ஆச்சரியம். இந்த இடத்தில்தான் எனக்கு ஜீவசமாதி அமைய வேண்டும் என்று மகான்கள் முடிவு எடுத்துவிட்டால் அதனை மனிதர்களால் தடுத்தாள முடியாது என்பதற்கு குழந்தைவேல் சாமிகளின் ஜீவசமாதி ஒரு எடுத்துக்காட்டு.
இந்த இடையில ஸ்கூலுக்காரங்க வந்து இதை ஆக்கிரமிச்சு இதை ஒரு பிளே கிரவுண்டாக யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு கோவிலை இடிச்சிட்டாங்க. இடித்த அந்த ஒரு மாத காலத்திலேயே அவங்களுக்கு கை கால் வழங்காமல் அந்த ஸ்கூலுக்காரர் இறந்துட்டார். அப்போவே சொன்னாங்க. அதுலேருந்து இந்த கேஸ் இந்த இடத்த நோண்டுறதுக்கு யாருமே இல்லை, ரொம்ப பழனிஞ்சு போயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் புதுப்பிச்சு ஒவ்வொரு சித்த சித்ரா பௌர்ணமிக்கும் குரு பூஜை செய்கிறோம்.
பல்வேறு ஊர்களில் மகான்கள் இருக்கும் இடத்தில் நிறைய ஆக்கிரமிப்புகள் வெளிநபர்களாலும் நிர்வாகிகளாலும் செய்யப்பட்டு வருவதை siddhar மரபில் இருப்பவர்கள் அறிவார்கள். அப்படியான ஆக்கிரமிப்பை மகான்கள் எப்படி அகற்றுவார்கள் என்பதற்கும் குழந்தைவேல் சாமிகள் மற்றும் சந்நியாசி சுபேதார் சாமிகளும் உணர்த்தியிருக்கிறார்கள்.
குரு பூஜை செஞ்சு ஒரு 1000 பேருக்கு இங்கேயே அன்னதானம் எல்லாம் பண்ணிவிட்டு ஊர் பொதுமக்களாகிய எல்லாருமே எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நாங்கள் எல்லாம் நல்லபடியாக பண்ணிட்டு வரோம். இன்னும் இதை மேல் மேலும் வளர்ச்சி அடைய நாங்கள் இன்னும் பாடுபட்டுன்னு இருக்கோம். இதை இன்னும் கொஞ்ச நாளில் இது கோவிலை கட்டி முடிச்சிருவோம். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் பண்ணி ஒவ்வொரு முயற்சியாக எடுத்துன்னு வந்துன்னு இருக்கோம். இதுக்கெல்லாம் ஐயா தான் எங்களுக்கு உத்தரவு தரணும்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள். குழந்தைவேல் சாமிகளின் ஜீவசமாதியில் நடந்த அதிசயங்களை சுகுமாரன் எங்களிடம் விளக்கிய போது ஆச்சரியமாக இருந்தது. குறிப்பாக குழந்தைவேல் சாமிகளின் ஆலயக் கட்டுமானம் நடந்தபோது ஏற்பட்ட விபத்தை சாமிகள் தடுத்து நிறுத்திய சம்பவத்தை சொன்னார்.
சுந்தர் குருஜி ஒரு நாள் இந்த கோவில் கோபுரம் கட்டின்னு இருக்கும் போது ஏணி ஒடிஞ்சு கீழே விழுற ஸ்டேஜ், ஏணிலாம் எதுவுமே இல்லை, கீழே அப்படியே அந்த இடத்துல தொங்கினே நின்று இருந்தார். சுந்தர் குருஜியை நாங்கள் கேட்டோம், சுவாமி எப்படி நிற்கிறீங்க அப்படின்ட்டு. இல்லை, என்னை யாரோ கையை பிடிச்சி தூக்கின்னு இருக்காங்க அப்படின்ட்டு அவராக தன்னாலே இறங்கி வந்து இங்கே பண்ணார். அவரே சொன்னார், இங்கே இருக்குது வைப்ரேஷன்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது, நீங்கள் வழிபடுங்க அப்படின்ட்டு எங்களை நிறைய பேர் சொன்னார்.
குழந்தைவேல் சாமிகளுக்கு சீடராக இருந்த சுபேதார் சந்நியாசி சாமிகளைப் பற்றியும் அதிகமாக அறிந்து கொள்ள முடியவில்லை. அவரது பெயர் முன்பு சுபேதார் என்ற பட்டம் இருப்பதால் அவர் இராணுவத்தில் உயர் பதவி வகித்து பின்னர் siddhar மரபை பின்பற்றி இருக்கலாம் என்று மட்டும் அனுமானிக்க முடிகிறது. குழந்தைவேல் மற்றும் சந்நியாசி சுபேதார் சாமிகளின் ஜீவசமாதி நீண்ட நாட்களாக பாழடைந்த நிலையிலேயே காணப்பட்டது. ஆனால் ஒருபோதும் விளக்கு எரியாமல் இருந்ததில்லை. சாதுக்கள் வராமல் இருந்தது இல்லை. காசி, ராமேஸ்வரம், திருவண்ணாமலை என ஊர் ஊராக அலைந்து திரியும் சந்நியாசிகள் சென்னைக்கு வரும்போது தவறாமல் வந்து செல்லும் இடமாக இந்த இடம் இருந்திருக்கிறது.
காசிலேருந்து ஒரு சாமியார் இங்கே வந்திருந்தார். சாமியார் வந்துட்டு இந்த கோவில் அப்போல்லாம் ரொம்ப பாழடைஞ்சு இருந்தது, இந்த கோவிலில் எதனா சக்தி இருக்கா அப்படின்ட்டு எங்களை கேட்டார். இருக்கு, நீங்கள் எப்படி நிரூபிக்கிறீங்கன்னு சொல்லும் போது அவர் பாக்கெட்லேருந்து ஒரு பேக்லேருந்து ஒரு தேன் பாட்டில் எடுத்து தரையில் ஊற்றுனார். அந்த தரையில் ஊற்றின தேன் வந்து வட்டமாகாமல் ஒரு அப்படியே நந்தி உருவத்தில் அப்படி வந்தது. அந்த நந்தி உருவத்தில் ஊர் பொதுமக்கள் எல்லாருமே பார்த்தாங்க. அவர்கிட்ட கேட்டோம், இது எப்படிங்க அப்படின்னும் போது இன்னும் கொஞ்ச நாளில் இதை நாங்கள் கட்டி நல்லபடியாக கட்டிடுவீங்க அப்படின்ட்டு அவரும் எங்களுக்கு வாழ்த்து கூறினார்.
இந்த இடத்திற்கு வந்து தியானித்தால் வெள்ளைப்பாம்பு உருவத்தில் சாமிகள் காட்சி தருவார்கள் என கூறுகிறார்கள். இந்த இடம் வெட்டவெளியாக ஆக்கப்பட்டு தரைமட்டத்தில் கிடந்தபோது இரண்டு மகான்களின் ஜீவசமாதிகளையும் கண்டுபிடிக்க பெரிய அளவில் யாரும் மெனக்கெடவில்லை என்கிறார்கள். ஒரு பாம்பு ஒன்று சந்நியாசி சுபேதாரின் ஜீவசமாதியை காட்டிக் கொடுத்த நிகழ்வை ஆச்சரியம் விலகாமல் சொன்னார் சுகுமாரன்.
இந்த சமாதியை கண்டுபிடிச்சி சன்னியாசி சுபேதார் சுவாமிகள் சமாதியை கண்டுபிடிக்க முடியாமல் நாங்கள் அவஸ்தைப்பட்டோம். எங்கே இருக்குன்னு தெரியலையே, செடி கொடி வளர்ந்துறதுக்கு அப்படின்ட்டு. இங்கேருந்து ஒரு பாம்பு போயிட்டு அந்த இறக்கஞ்செடியில் அங்கே பூந்தது. நாங்கள் ஜேசிபி வச்சு வாரணும், கண்டுபிடிக்க முடியல.
கடைசியில் பசங்கள்லாம் அந்த இடத்துல செடிங்களை பிக்கும் போது மேலேயே அப்படியே ஒரு தரை போட்ட மாதிரி மேலாட்டமே இருந்தது. அந்த எருக்கஞ்செடியில் அந்த பாம்பு பூந்த இடத்துல அந்த செடி இருந்த அந்த சமாதி அப்படியே கண்டுபிடிச்சோம். அந்த பாம்பே எங்களுக்கு வந்து அதை வழிகாட்டினதாக நாங்கள் நினச்சிக்கணும். அதுதான் ரீசன் பார்க்க போனோம். அங்கே தான் இருந்தது பாம்பு. அங்கே போனோடனே பசங்க தான் கண்டுபிடிச்சாங்க.
ஆலந்தூர் இரட்டை ஜீவசமாதிக்கு நாங்கள் சென்றபோது அங்கே நிறைய குழந்தைகள் இருந்தார்கள். இப்பகுதியில் வசிக்கும் குழந்தைகளின் விளையாட்டுக் கூடமாகவும் இந்த இடம் இருக்கிறது. இந்த குழந்தைகள்தான் பாழடைந்து கிடந்த இந்த இடத்தை சுத்தமாக்கினார்கள். அவர்கள்தான் விளையாட்டு போல சந்நியாசி சுபேதாரின் ஜீவசமாதியையும் கண்டுபிடித்தார்கள்.
கோவிலை பராமரிச்சதுலேருந்து, இந்த கோவிலை கட்டினதுலேருந்து, இந்த தரையை போட்டதுலேருந்து எல்லாமே இந்த குழந்தைங்க தான் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. 14 லோடு மண், சிமெண்ட் மண், 2 நாளில் ஒரு ரூபா செலவு இல்லாமல் பசங்களே எல்லாத்தையும் இங்கே கொட்டி எங்களுக்கு சமாதானமாக தரையை போட்டு கொடுத்தாங்க. யாருமே நாங்கள் வெளியிலேருந்து ஆள் கூப்பிடல, எல்லாமே இவங்க தான் பண்ணுது. எங்களுக்கு முழுக்க முழுக்க இந்த குழந்தைங்க தான் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. குழந்தைவேல் சுவாமிகள்ன்றது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குன்றது எங்களுக்கு இதுக்கப்புறம் தான் எங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சுது.
சுகுமாரன் சொன்ன சம்பவங்களை வைத்துப் பார்த்தால் ஏராளமான ஆச்சரியங்களை இங்கிருக்கும் இரு மகான்களும் நிகழ்த்தியிருப்பதை உணர முடிகிறது. உள்ளூர் மக்களின் ஒத்துழைப்புடன் அமாவாசை, பௌர்ணமி உள்ளிட்ட விசேஷ தினங்களில் சிறப்பு பூஜையும் அன்னதானமும் வழங்கப்பட்டு வருகிறது.
அமாவாசை ஆனாலும் சரி, பௌர்ணமி ஆனாலும் சரி, பிரதோஷம் ஆனாலும் சரி, ஒரு சின்ன சின்ன அன்னதானம் பண்ணுறோம். பௌர்ணமிக்கு நல்லா அன்னதானம் பண்ணுறோம். வெளியிலேருந்து கோயம்புத்தூர்லேருந்து அடிக்கடிக்கு நிறைய பேர் வருவாங்க. இங்கே வெளியூர்லேருந்து, காசிலேருந்து நிறைய பேர் வந்து கேட்டுன்னு வந்து நிறைய பேர் வந்து போகிறாங்க. அவங்களாம் கூட சொல்கிறாங்க, மகிமை வந்து ஐயா சிலையை தொட்ட உடனே எங்களுக்கு ஒரு உடம்புலாம் ஒரு மாதிரி சிலுக்குது, வைப்ரேஷன் ஆகுது அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு போகிறாங்க.
ஆலந்தூரைச் சேர்ந்த கலா என்பவரை நாங்கள் சந்தித்தபோது 10 வயதில் இருந்து குழந்தைவேல் சாமிகளின் ஜீவசமாதிக்கு வந்து செல்வதாகச் சொன்னார். இந்த ஜீவசமாதி தரைமட்டமாக்கப்பட்ட போது என்ன நடந்தது என அவரும் விவரித்தார்.
இந்த இடத்துக்கு வந்து ஒரு ஸ்கூல் கட்டினார் ஒருத்தர். ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஸ்கூல் கட்டி, சரி குழந்தைங்க ஸ்கூல் கட்டுறாரு, நாங்கள் விட்டு கொடுத்தோம். அதுக்கப்புறம் அவர் ஸ்கூலை கட்டிட்டு கோயிலே இருக்கக்கூடாதுன்னு இடித்து தரமட்டமாக ஆக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட நாங்கள் எங்கள் ஆபிரகாம் மக்கள் நாங்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இந்த கோயில் வேணும் அப்படின்னு அவர்கிட்ட சண்டை போட்டு வாதாடி இந்த கோயிலை உருவாக்கி நாங்கள் எல்லாம் பராமரிச்சுன்னு வரோம்.
கஷ்டம் ஏற்படும் போதெல்லாம் குழந்தைவேல் சாமிகளும் சந்நியாசி சுபேதார் சாமிகளும் எங்களை கண்கலங்காமல் காத்து வருவதாக கூறுகிறார் கலா.
எங்களுக்கு வந்து எதனா ஒரு கஷ்டம்னா அவருக்கு பூ வாங்கி போட்டு பால் அபிஷேகம் பண்ணுவோம், அவருக்கு கற்பூரம் ஏற்றுவோம், வணங்குவோம். எங்களுக்கு உதவி பண்ணியிருக்கிறாரு. நிறைய உதவிங்களாம் அவர் தெய்வமாக இருந்து எங்களுக்கு வழி நடத்தியிருக்கிறார். ஒரு நாள் கூட அவரை நாங்கள் கும்பிடாத நாள் கிடையாது, அவரை வணங்காத நாளும் கிடையாது. காலையில் எழுந்து வந்தோம்னா அவரை வணங்கிட்டு வெளியில் போவோம். என்னை பொறுத்த வரைக்கும்ன்றதுல எல்லாருமே. ஆனால் நைட்லேயே நாங்கள் வந்து அவரை வணங்கிட்டு தான் வீட்டுக்கு போவோம். அவர் எங்களுக்கு ரொம்ப தெய்வமாக இருக்கிறார்.
இனி புதிதாக கோபுரம் உருவாவதில் எவ்வித தடையும் இருப்பதாக தெரியவில்லை. ஆலந்தூர் இரட்டை ஜீவசமாதியை எடுத்துக் கட்டும் முயற்சியில் ஊர் மக்கள் முனைந்திருக்கிறார்கள். அந்த முயற்சியானது சீக்கிரம் நிறைவேறும் என்றும் நம்புகிறார்கள். ஆலயம் கட்டுவதற்கு தகுதியான அன்பர்களை குழந்தைவேல் சாமிகளும் சந்நியாசி சுபேதார் சாமிகளும் அனுப்பி வைப்பார்கள் என்றும் நம்புகிறார்கள். குழந்தைவேல் சாமிகள் சுபேதார் சந்நியாசி சாமிகளின் ஜீவசமாதியில் ஆண்டுதோறும் டிசம்பர் 22ஆம் தேதி குருபூஜை நடத்தப்படுவது குறிப்பிடத்தக்கது. ஆலந்தூர் இரட்டை ஜீவசமாதியானது ஆலந்தூர் மின்வாரிய அலுவலகம் அருகே சௌரி தெரு அருகில் ஆபிரகாம் நகரில் இருக்கிறது. இங்கு செல்லும் போது அருகே இருக்கும் தாடிக்கார சாமிகளையும் சாங்கு சித்தரையும் கோழிப்பி சாமிகளையும் தரிசிக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இடர் வரும்போதெல்லாம் தன்னையும் இவ்வூர் மக்களையும் காப்பாற்றிய குழந்தைவேல் சாமிகளும் சந்நியாசி சுபேதார் சாமிகளும் நம்மையும் நிச்சயம் காப்பாற்றுவார்கள். வாருங்கள், இருவரையும் தரிசித்து வருவோம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.